என்னை கேட்பான், அது பெரிய கூட்டம். கூட்டம் அல்ல அரசியல், கொள்கைதான் அரசியல். அதை விட பெரிய கூட்டம் எனக்கு வரும் பிப்ரவரி 7ஆம் தேதி. நீ பாப்ப எப்படி கூட்டம் வருதுன்னு நீ பாப்ப. இது மக்கள் ராணுவம். சீருடை அணியல, ஆயுதம் தூக்கல, ஆனால் அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி படை இது. 2,80,000 ராணுவ வீரர்கள் இலங்கை ராணுவத்திலே, வெறும் 25,000 விடுதலை புலிகள். 35 வருடம் சண்டையிட்ட மறவன் என் உயிர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். 500 சிங்கள ராணுவ வீரனுக்கு ஒரு புலி மறவன் இணையான வீரன். நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல, நெல் மணிகள். ஒரு நெல்லை போட்டால் 1600 நெல்மணிகளாக விளைந்து வரும். அப்படிதான் ஒற்றை மகன் 15 ஆண்டுகளாக விதைத்து 36 லட்சம் விதை நெல்களை அறுவடை செய்திருக்கிறேன். ஒருவன், ஒரு தமிழ் மகன், தமிழ் மகள் தன்னை போல் இன்னும் 3 பேர் 4 பேர்களை 3 விதைகளை உருவாக்கினால் 26 எங்களது.